வணக்கம். என்ன காலையில் பார்த்து சொன்னாக்க திருவண்ணாமலையில் ஆர்டிஓ அலுவலகத்தில் பார்த்து சொன்னாக்க நிறைய ஆட்டோஸு, வேறு வாகனங்கள், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்த வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அங்கங்கே வந்து நிற்கிது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆர்டிஓ வந்து அஹ், அவரும் எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்காரு. சொன்னாக்க வண்டி பிடிக்கிறதுக்காக வெளியே போயிட்டாங்க. அதனால் வந்து மக்கள் பார்த்தீங்க சொன்னாக்கா ஓட்டுநர் உரிமம் பெ- பெற வ- வருகிறவர்கள் காலையிலேருந்து வந்து நிற்கிறாங்க. காலைல பார்த்து சொன்னாக்கா பத்து மணிலேருந்து எட்டு மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து சொன்னாக்க இப்போ வந்து ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்காக நிற்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வண்டி ரிஜிஸ்ட்ரேஷனு, ஆட்டோ வந்து எஃப்சி பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இது மாதிரி இப்போ அவங்க பார்த்து சொன்னாக்க உக்காந்துருக்கிற இங்கே இப்போ பார்த்து சொன்னாக்க ஆட்டோ வந்து கொண்டு வந்தவங்க, கார் கொண்டு வந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இப்போ அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளில போய் சாப்பிட போனோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனை வந்திருப்பாங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் இல்லாத, ஆர்டிஓ இல்லாமல் இருக்கிறதுனால ஆஹ், பெரிதளவும் வந்து ஒரு பாதிப்பு. இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறவங்க இருக்கிறாங்க. இப்போ பார்த்து சொன்னாக்க முக்கியம் வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பாதி நேரடியாக வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்துட்டு உடனே முடிக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும், எதுவுமே கிடையாது. நீண்ட நேரம் வந்து காக்க வச்சு அவங்க சாப்பிட போகிறதுமே கிடையாது. அது மாதிரியான ஒரு காரியம் வந்து இங்கே இப்போ அதாவது சொன்னாக்க தி- திருவண்ணாமலை திருவண்ணாமலை வந்து மாவட்டத்தில் உள்ள ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அநேக ஆர்டிஓ அலுவலகங்கள்ல வந்து இன்ஸ்பெக்டரே கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா ஆர்டிஓ வந்து வர வேண்டிய சூழ்நிலை நிறைய இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அமைதியாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நிலவுது. ஆர்டிஓஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆர்டிஓவே கிடையாது. அதனால வந்து ஓட்டுநர் உரிமம் எடுக்க வருகிறவர்கள், எஃப்சி காட்டுறவங்க நீண்ட நேரம் நின்று அவங்க சாப்பிடாம பெரிதளவும் பாதிப்பு ஏற்படுது.
மேலதிகாரிகள் வந்து தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். டெப்டி டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இல்லைன்னா மேலே இருக்கிற ஜேடிசி இல்லைன்னா ஏடிசி, அதுக்கு மேலே இருக்கிற டிசி ஐஏஎஸ் அவர்கள் வந்து உடனடியாகவே தலையிட்டு இதுக்கு இதுக்கு என்ன காரணம் சொல்லிட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருகிற வந்து பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் பார்த்து சமூக ஆர்வலர்களும் அது மட்டும் இல்லாமல் வந்து பலருக்கு ஓட்டுநர் உரிமம் பெற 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 வருகிறவர், ஆட்டோ எஃப்சி பார்க்க வரவங்க, கார் எஃப்சி பார்க்க வரவங்க, இப்படி லாங்லேருந்து வராங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. மறுபடியும் ஒரு நல்ல பதிவு சந்தி நான் தான் Sathiyam investigation unit T V seventy four நேயர்களே, மறுபடியும் நல்ல ஒரு பதிவு சந்திக்கிறேன். பாய் சார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இப்போ நான் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் திருவண்ணாமலை ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கேன். ஸோ இப்போ அது ஒரு வந்து ஓட்டுநர் ஒரு இப்போ எவ்வளோ நேரமாக வந்து காலையிலேருந்து காத்துட்டு இருக்காரு சார்? நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து கிட்ட வந்துருக்கா?
எட்டரை மணிலேருந்து நிற்கிறேன் சார்.
எட்டரை மணி நிற்கிறீங்களா? ஓகே. இப்போ நீங்கள் வந்து எதுக்காக வந்தீங்க இங்கே?
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து
ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கீங்க. கார் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லை ஆட்டோ?
ஆட்டோ.
Auto registration.
நீங்கள் ஏழு மணிலேருந்து காலைல ஏழு மணிலேருந்து.
காலையில் காலையில் வந்து ஏழு மணிலேருந்து நிற்கிறாங்க. காலையில் பார்த்தீங்க சொன்னாக்க ஏழு மணி நிற்கிறாங்க. இது வரைக்கும் வந்து ஆர்டிஓ வரல, இன்ஸ்பெக்டர் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா நீண்ட நேரமாக வந்து அங்கே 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 பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் கியூ கியூவாக வந்து உட்காந்துருக்காங்க. அதையும் உங்களுக்கு நேரடியாக வந்து வந்து ஒளிபரப்பு வந்து பண்ணுறோம். ஆனால் நீங்கள் எங்கே வந்துருக்கீங்க?
சீக்கிரம்
ஸ்டிக்கர் வாங்க வந்திருக்கிறீங்க. பாருங்க, இவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் வாங்க வந்திருக்கிறாங்க. ஸோ உடனடியாகவே வந்து ஜேடிசியா இல்லை டிடிசியாக வந்து உடனே விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிடிசி வந்து உடனடியாக வந்து என்டர் பண்ணி இந்த மாதிரி வந்து பொதுமக்களை வந்து ஓட்டுநர் உரிமம் பெற வருகிறவங்க காக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிரடியான வந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி unit T TV seventy four மூலமாகவும் பொதுமக்கள் மூலமாகவும் சமூக ஆர்வலர் மூலமாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கையாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஆட்டோ ஆட்டோ காரு இன்னும் பார்த்தீங்கன்னா லாரி அவ்வளோ வந்திருக்காங்க. எல்லாருமே கோரிக்கையாக வைக்கிறாங்க, இது மாதிரி காக்க வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.